வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர்ற பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடக்க